Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்ல ஒரு அதிரடியான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ தலைவர் பார்த்தீங்கன்னாக்கா சமீபத்தில் தான் வந்து ஆந்திராவுக்கு போயிருந்தார். வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்காக அங்கே வந்து போயிருந்தார், நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ போகும்போதில் ஏர்போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன பேட்டி வந்து கொடுத்துட்டு போயிருந்தார். ஸோ ரிகார்டிங் அந்த ஆடியோ லான்ச்சில் அவருடைய மகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பேசின அந்த விஷயத்தை பற்றிலாம் வந்து பேசியிருந்தார். அவர் வந்துட்டு இப்போ ஆந்திராவுக்கு போயிருக்காரு. ஆந்திராவில் வந்து ரஜினி சார், பகத் பாசில், ராணா மூணு பேருமே இணைந்து நடிக்கக்கூடிய காட்சிகள்லாம் வந்து படமாக்கப்பட்டிருக்கு. ஸோ ஷூட்டிங் ரொம்ப விறுவிறுன்னு போயிருக்கு. கடப்பால தான் இந்த படத்தோடைய ஷூட்டிங் இப்போ வந்து எடுத்துருக்காங்க. ஆந்திரா கடப்பாவே இப்போ பார்த்தீங்கன்னா அதிர வச்சிருக்காரு அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு காலையில் அவர் ஷூட்டிங்க்கு வரும்போதே அங்கே வந்து பயங்கரமான ஒரு கூட்டம். ஸோ அந்த வீடியோ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக எனக்கு ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா போய் பாருங்க. ஸோ ஷூட்டிங் ஸ்பாட் உள்ளே வரும்போது ஏன்னா அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் ஏதோ கல்குவாரி மாரி இருக்குது பேக்ரவுண்டில். அங்கே வந்து இறங்குறாரு. இறங்கும் போதே பார்த்தீங்கன்னா மக்கள் வெள்ளம் பயங்கரமாக இருக்குது. எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கையை அசைச்சிட்டு ஒரு புன்னகையோடு பார்த்தீங்கன்னா அவர் என்ட்ரி கொடுக்குறாரு அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா எங்கே போனாலும் ரஜினி சாருக்கு அந்த அன்பு எப்போதுமே வந்து அந்த ஃபேன்ஸ் கொடுத்துருந்தே தான் இருப்பாங்க, அந்த மக்கள் கொடுத்துன்னு தான் இருப்பாங்க. ஸோ அது நீங்கள் தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, ஆந்திரா இருந்தாலும் சரி, கர்நாடகா இருந்தாலும் சரி, கேரளா இருந்தாலும் சரி, நார்த் இந்தியா இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் அவருக்கு கிடைக்க வேண்டிய அந்த மரியாதை கிடைச்சின்னு தான் இருக்கும். ஸோ இப்போ விஷயத்துக்கு வரும். ஆந்திராவில் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து எனக்கு கிட்டத்தட்ட இது வந்து ரஜினி சாரோடைய லாஸ்ட் பேஸ் ஆஃப் ஷூட்டிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டும்தான் அவருடைய ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெண்டிங். ஸோ அதோட அவருடைய அந்த சீன்ஸ்லாம் வந்து போர்ஷன்ஸ்லாம் வந்து ரேப்பப் பண்ணிடுவாங்க. அநேகமாக இன்னும் ஒரு ரெண்டு அல்லது ஒரு மூணு வாரத்துக்குள்ள ஒட்டுமொத்த ஷூட்டிங் வந்து முடிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ லேட்டஸ்டான தகவல் வந்துருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்திருப்பேன்னு நினைக்கிறேன் போன ஒரு வீடியோல இது சம்மந்தமாக பேசும்போது, படத்தோடைய ரிலீஸ் வந்து அநேகமாக சம்மர் கடைசியில் வரும். அதாவது மே மாதம் கடைசி இல்லைன்னா ஜூன் மந்த் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைன்னா ஜெயிலர் படம் மாதிரி ஆகஸ்ட் மாதம் இண்டிபெண்டன்ஸ் டேவை டார்கெட் பண்ணி வரும். மற்றவங்க சொல்கிற மாதிரிலாம் தீபாவளிக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு அப்படின்றதான் லேட்டஸ்டான அப்டேட் ஃப்ரெண்ட்ஸ்.